அருமையானவர்களே, இன்றைக்கு கூட நம்ம நாட்டில் நான் கடந்த ஒரு 53 ஆண்டுகளாக நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவிலே நான் ஊழியக்காரனாக இருக்கேன். நான் கர்த்தருடைய பணியை செய்துட்ருக்கேன். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் ஜார்க்கண்டுக்குள்ளே நாங்கள் ஊழியத்துக்கு போனோம். அப்போ ஜார்க்கண்டுக்குள்ளே கிறிஸ்தவங்களை காண்றது ரொம்ப கஷ்டம். கிறிஸ்தவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த மலைவாசி ஜனங்கள் மத்தியில், போஜ்புரி பேசுகிற மக்கள் மத்தியில், சந்தால் மொழி பேசுகிற மக்கள் மத்தியில் அந்த காலத்தில் ஊழியம் செய்தோம். இன்றைக்கு கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆயிட்டு. இந்த 40 ஆண்டு காலத்துக்குள்ளே இன்றைக்கு அந்த பர்டிகுலர் மக்கள் மத்தியில் 2 லட்சம் பேர் பேப்டிசம் பெற்றிருக்காங்க. 2 லட்சம் பேர். அவர்களில் அநேக மிஷினரிஸ் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த பகுதியில் தெற்கு சபைகளிலிருந்து தங்கள் கல்வியை முடித்து அவர்கள் டீனேஜில் இருக்கும்போதே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துட்டாங்க. 20, 22 வயசுலே அவங்க பயிற்சி பெற்று அந்த பணித்தளங்களுக்கு போயிட்டாங்க. கேள்விப்படாத மக்கள் மத்தியில் போனாங்க. இன்றைக்கு லட்சக்கணக்கான மக்கள் பேப்டிசம் பெற்றிருக்காங்க. நூற்றுக்கணக்கான ஆலயங்கள், நிறைய டயோசிஸாக மாறி இருக்கு. நிறைய இடங்களில் டயோசிஸாக மாறி இருக்கு. எஃப்எம்பிபியுடைய நோக்கம் சபை உருவாக்கி ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற சபையோடு இணைப்பது தான் அவங்களுடைய ஆதிகால நோக்கம். இந்த ப்ரேயர் பேண்டை துவக்கினவங்க நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழு தனி சபையாக உருவாக்கக்கூடாது. ஆண்டவர் ஆசீர்வதித்து நடத்துகிற ஒரு சபையோடு இணைந்து நடக்கணும். அதை போதிச்சிருக்காங்க. இன்றைக்கும் அங்கே ஏற்கனவே இருக்கிற சபையோடு இவங்க போய் நூற்றுக்கணக்கான சபைகளை ஆரம்பிக்கும் போது அவர்களோடு இணைந்து கொண்டார்கள். அவர்களோடு இணைந்து வேலை செய்கிறாங்க. அருமையானவர்களே, அந்த பிஷப் அசரியா வரலாற்றின் ஒரு சின்ன பகுதியை தான் பார்த்தோம். இன்னும் ஏராளமான சரித்திரம் அவரை பற்றி உண்டு. ஏராளமான சரித்திரம் அவரை பற்றி உண்டு. அருமையானவர்களே, நம்ம மாஞ்சோலை எஸ்டேட்டிலேருந்து நாங்கள் ஒரு நாள் அந்த சிஎஸ்ஐ ஆலயத்தில் செய்தி கொடுக்கும்போது ஒரு வாலிபனை சந்தித்தோம். SSLC படித்த ஒரு தம்பி. அவன் சொன்னான், நீங்கள் சொல்கிறது உண்மை, இயேசுவை கேள்விப்படாத இடத்துக்கு உன் வாழ்க்கையை இனி பயன்படுத்தணும், நீ அப்படிப்பட்ட இடத்துக்கு நீ போகணும், நீங்கள் சொன்னதை நான் முழுவதும் ஆமோதிக்கிறேன், நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன், எங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், உங்கள் கூட நான் வர்றேன் அப்படின்னு சொன்னான். ஆண்டோடைய கிருபையினால் அந்த தம்பி, நான் நினைக்கிறேன் ஒரு 35 வருஷத்துக்கு முன்னால் அந்த தம்பி மாஞ்சோலையிலிருந்து பீகாருக்குள்ளே போனான். இன்றைக்கு அந்த மலை தனி டயோசிஸ், நூற்றுக்கணக்கான சபைகள், தனி டயோசிஸ், கொடூரமான மக்கள், கொடூரமான மக்கள், இந்த முடியை பிச்சு வாழ்கிறாங்க பாருங்க, அந்த மலை தான் அது. அந்த இடத்துல ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். அவன் மட்டும் இல்லை, அவன் கூட நிறைய வாலிபர்கள் போனாங்க, கூட்டம் கூட்டமாக போனாங்க. நிறைய வாலிபர்கள், வருஷா வருஷம் நிறைய வாலிபர்கள் இப்படிப்பட்ட அறியாத இடங்களுக்கு புறப்பட்டு போனாங்க. இன்றைக்கு அங்கே ஒரு டயசிஸ், அங்கே ஒரு பெரிய திருச்சபை மலர்ந்திருக்கிறது. அவங்க அந்த காலத்தில் அவங்க லாங்குவேஜில் அவங்க மொழியில் எழுத்துக்கள்லாம் கிடையாது, வெறும் வாய்மொழி வார்த்தை தான் உண்டு. இவங்க போய் படித்த வாலிபர்கள், மதுரையில் ஜார்ஜின்னு ஒரு தம்பி, அவன் MA படிச்சிருந்தான். அப்போது அவனுக்குள்ளே ஒரு போராட்டம் இருந்து, நம்ம ஏன் தமிழ்நாட்டிலே வேலை செய்யக்கூடாது, ஏன் என்ன ஒரு தூரமான இடத்துக்கு போகணும் இப்படி ஒரு கல் இருந்து, அப்படிப்பட்ட குழப்பமான நேரத்தில் நான் அவனை சந்தித்தேன். அவரோட பேசினேன். அருமையானவர்களே, அவர்கிட்ட நான் அன்றைக்கு சொன்னேன், நீ MA படிச்சிருக்க, கர்த்தருக்காக உன்னை அர்ப்பணிச்சிருக்கிற. நம்ம நாட்டில் ஆயிரக்கணக்கான மொழிகளில் எழுத்து கிடையாது, அவங்க படிக்கிறதுக்கு எழுத்து கிடையாது, படிக்க முடியாதவங்க. அப்படிப்பட்ட ஒரு மொழியை செலக்ட் பண்ணி எழுத்து கொடுத்து, அப்படிப்பட்ட ஒரு மொழியில் நம்ம பைபிளை மொழிபெயர்த்து அந்த ஜாதி மக்களுக்கு நீங்கள் கொடுக்கலாமே, கர்த்தர் அதற்காக உங்களை படிக்க வச்சிருக்கலாமே. வயக்காட்டுக்குள்ள சொன்னேன் இதை. வயக்காட்டு வரப்பு வழியே நாங்கள் நடந்து பேசிட்டே வரோம்.
அவன் உள்ளத்தில் ஒரு சின்ன வித்து போட்டேன். இந்த நாட்டில் ஒரு ஜாதி மக்களுக்கு பைபிள் கொடுக்க அவர் தன்னை அர்ப்பணித்தார். இன்றைக்கு மால்தோ என்கிற லாங்குவேஜில் எழுத்து கொடுத்து முதல்ல பாடப்புஸ்தகம் தயார் பண்ணார், சின்ன சின்ன ட்ராக்ஸ் தயார் பண்ணார், அப்புறம் பைபிள் டிரான்ஸ்லேட் பண்ணார். பழைய ஏற்பாடு பண்ணார், புதிய ஏற்பாடு பண்ணார். முழு பைபிள் மால்தோ மொழியில் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு கொண்ட முழு பைபிள். அங்கே கிட்டத்தட்ட ஒரு 85,000 பேர் பேப்டிசம் பெற்றிருக்காங்க. 85,000 பேர். எல்லார் கையிலையும் ஒவ்வொரு பைபிள் கொடுக்கப்பட்டது பைபிள் சொசைட்டி மூலமாக. ஒரு வாலிபன் அறியப்படாத பகுதிக்கு தன்னை அர்ப்பணித்த போது கர்த்தர் அவனை பயன்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கு அவர் இருக்கார், அவர் இருக்கார். அருமையானவர்களே, என்னோடு ஜெபிக்கிறவர்களே, கேட்டுக்கொண்டு இருக்கிறவர்களே, நீ வாலிபனாக இருக்கலாம், நல்லா படிச்சிருக்கலாம். நம்ம நாட்டில் 1000 மொழியில் எழுத்து கிடையாது, 1000 மொழிகளில் பைபிள் கிடையாது. என்னோடு கூட ஜெபிப்பியா? ஆண்டவரே, ஒரு ஜாதி மக்களுக்கு பைபிள் கொடுப்பதற்கும் பைபிளை மொழிபெயர்த்து கொடுப்பதற்கு, பிரிண்ட் பண்ணி கொடுப்பதற்கு பைபிள் சொசைட்டி காத்துக்கிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட வாலிபர்களுக்காக காத்துக்கிட்டே இருக்காங்க. ஆண்டவரே, நான் என்ன ஒப்பு கொடுக்குறேன், நான் என்ன ஒப்பு கொடுக்குறேன். பிஷப் அசரியாவை போல நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன். என்னை பயன்படுத்தும். என் வாழ்க்கை, என்னுடைய எதிர்காலம் உங்கள் ராஜ்யம் கட்டப்பட, அறியாத மக்கள் மத்தியில் கட்டப்பட என்னை பயன்படுத்தும். என்னோடு கூட ஜெபிக்கிறவர்களே, நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் இருதயத்தை ஆண்டவரே நோக்கி, ஆண்டவரே நோக்கி, இயேசுவே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை பயன்படுத்தும்.